ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel house world dream. So இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு இன்டீரியர் டிசைன்ஸ் பற்றி தான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்விட்சஸ் பாயிண்ட் பொறுத்த அளவுக்கு Black colour, white colour, brown colour இந்த மாதிரியான ஸ்விட்சஸ்லாம் இப்போ ஓல்டு மாடலாக ஆயிடுச்சு. இப்போ ட்ரெண்டிங்கில் நிறைய varieties of crazy type of ஸ்விட்சஸ்லாம் இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்விட்சஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ யாராச்சும் வீட்டுக்கு வந்து அந்த ஸ்விட்சஸ்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்குமே அவங்க வீட்டில் இதை போடணுன்ற ஆசை வரும். ஸோ அந்த அளவுக்கு நிறைய டைப் ஆஃப் ஸ்விட்சஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுலேயே வந்து நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஹைஃபை, ஜிஎம், ஹேங்கர், அந்த மாதிரியான லீசா, லெக்ரன், இந்த மாதிரியான நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பிராண்டெல்லாம் இருக்குது. ஸோ இது மாதிரி எல்லா ஸ்விட்சஸ்லேயுமே வந்து நம்மளுக்கு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நம்ம அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக போகலாம். நார்மலாக எப்போதுமே ஸ்விட்ச் ஆன் ஆஃப்ன்ற மாதிரி டிக்டாக் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் நம்ம ட்ரை பண்ணலாம். ஒரே மாதிரி டிசைன்ஸ் இல்லாமல் போய்க்கலாம். இதெல்லாம் கூட சின்ன சின்னதான நீங்கள் சேஞ்சஸ் பண்ணும்போது உங்கள் வீட்டோட லுக்கு இன்னும் கூட பெட்டர் ஆக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்க. ஃபால் சீலிங்கில் ப்ரொஃபைல் லைட்ஸுன்றது வந்து இப்போ கொஞ்சம் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பாட் லைட்ஸ்லாம் போயிட்டு இப்போ வந்து ப்ரொஃபைல் லைட்ஸில் தான் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டு இருக்கு. அது போக அதை விட இன்னொன்று வந்து ஒரு ஸ்டெப், இது கொஞ்சம் பழைய மாடல் தான், பட் ஆனால் இப்போ நிறைய பேர் அதை லைக் பண்ணிட்டு இருக்காங்க. லீனியர் லேசர் லைட்டுன்ற ஒரு லைட்டு தான். ஸோ இந்த லைட் பாருங்க, நான் சொல்லும் போதே வந்து அந்த பிக்சருமே உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இன்னும் கூட கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி லைட்ஸ் போடும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஹாஃப்ல இருக்கும்போது, ஸோ லைட் ஹாஃப்லேயே இருந்தால் கூட மார்னிங் டைமில் லுக் வைஸில் பார்க்கும்போது இன்னும் கூட பெட்டராக ரொம்ப லுக் வைஸில் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது ஆஃப்லேயுமே லுக் வரனால தான் இது இன்னும் கூட நல்லாயிருக்கு. இப்போ ட்ரெண்டிங்காக இப்போ நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வார்ட்ரூப் பொறுத்த அளவுக்கு வந்து லேமினேட் வந்து நார்மலான ஒரு கிளாஸி ஃபினிஷ் லேமினேட், அந்த மாதிரியான லேமினேட், ஷைனோட ஃபினிஷ் லேமினேட், அந்த மாதிரி லேமினேட்ஸ்லாம் இப்போ வந்து கொஞ்சம் ஓல்டு மாடலாக ஆயிடுச்சு. இப்போ வந்து ட்ரெண்டிங்காக கிளாஸ்லேயே இருக்கிற ஒரு லேமினேட்ஸ் எல்லாம் வந்து கிளாஸ்லேயே வந்து வார்ட்ரூப் கவரிங்கோட இருக்கிறது வந்து லுக் வைஸில் ரொம்பவே நல்லாயிருக்கு. அது போக நம்மளுக்கு ப்ரௌன் மெட்டல் ஸ்லைடிங் டைப் மாதிரியான ஒரு வார்ட்ரூப் ஸ்லைடிங்லேயே வந்து நம்ம கொடுக்கலாம். அண்ட் மேட் ஃபினிஷில் இருக்கிற மாதிரியான ஒரு வார்ட்ரூப் டிசைன்ஸும் கொடுக்கலாம். மேட் ஃபினிஷை நீங்கள் கொடுக்கும்போது டபுள் டைப் மாதிரியான ஒரு ட்ரையாங்கல் டைப் இல்லைன்னா ஸ்லைடிங் கட் பண்ணுற மாதிரி டபுள் கலரை காம்பினேஷனாக கொடுக்கும்போது லுக் வைஸில் இன்னும் கூட பெட்டராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்குறவங்க இதை எப்படி செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குற அளவுக்கான ஒரு டிசைனில் இருக்குது. Can finish வார்ட்ரோப்னு கூட இப்போ வந்து ட்ரெண்டிங்காக நிறையவே போயிட்டுருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்னதான வார்ட்ரோப் டிசைன்லேயே அந்த டோர் கொடுக்குறோம் இல்லையா, ஸோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்ஸாக வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம், இன்னும் கூட பெட்டராக இருக்கும். அண்ட் வீட்டில் கர்டைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு கர்டைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி ஹைட்டில் போடுவாங்க, இல்லைன்னா 2 ராட்ஸ் மாதிரி போட்டு 2 கர்டன் மாதிரியான ஒரு டிசைன் ஃபார்மேட்டில் தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக எல்லாருமே வந்து ரூஃப்லேருந்து ஃப்ளோர் வரைக்கும் ஃபுல் லென்த்துக்குமே போடுற மாதிரியான ட்ரெண்டிங். இதெல்லாம் வந்து ஹோட்டல்ஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த இடத்துலலாம் ஃபாலோ பண்ணுற மாதிரியான ஒரு டிசைன் ஃபார்மேட் தான். அது போக இதில் வந்து டபுள் ஷேட், ரெண்டு ஷேடான கர்டன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒன்று வந்து லைட் கலர், கொஞ்சம் வெளிச்சம் நல்லா உள்ளே வரணும்னா அதுக்கு மாதிரியான லைட் கலர்ஸ்க்கான ஒரு ட்ரெண்ட் ஒரு கர்டன்ஸ் கொடுத்துட்டு டார்க் கலர் மாதிரியான ஒரு கர்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். லுக் வைஸ்லுமே நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனதுமே ஒரு ரிச் லுக் கொடுக்கும். ஹைட் அதிகமாக இருக்கிற கர்டன்ஸ்லாம் போடும்போது நம்மளுக்கு ஸ்பேஸ் கூட இன்னும் கூட பெருசாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். அடுத்ததான் நம்ம பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் பற்றி பார்த்துடலாம். காஸ்ட் வைஸில் கொஞ்சம் அதிகம்தான். பட் ஆனால் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி நம்ம வீடுமே இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த wash basins and bathroom fittings இதெல்லாம் வந்து ஒரு நார்மல் டிசைனாக தான் இருக்கும். அண்ட் இப்போ வந்து கமோட் எல்லாமே வால் மவுண்டட் டைப் கமோட்ஸ் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நிறைய பேர் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இப்போ வந்து ரோஸ் கோல்டு டைப்பில் இருக்குது, காப்பர் ஃபினிஷில் இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன் ஃபார்மேட்டில் இருக்குது, மெட்டாலிக் ஃபினிஷில் இருக்கிற மாதிரியான டிசைன்ஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி செட்டாக அந்த வார்ட்ரோப், அந்த ஹேண்ட் நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஹேண்ட் வாஷ் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஒரே செட் மாதிரி அந்த காப்பர் ஃபினிஷில் இருக்கிற மாதிரியெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா லுக் வைஸில் அமேசிங்காக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற அந்த வாஷ் பேசனுமே இதே காம்பினேஷன்ஸில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரே மாதிரியான பேட்டர்னில் ஒரே மாதிரியான மெட்டீரியல்ஸில் கொடுத்தீங்கன்னா பாத்ரூமோட லுக்கு இன்னும் கூட பெட்டராக இருக்கும், இன்னும் கூட நல்லா இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாத்ரூம் தான். ஸோ பாத்ரூமில் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் இப்போ ஒரு கொஞ்சம் ஓல்டு மாடல்னே சொல்லலாங்க. இந்த மாதிரி ஃபாரஸ்ட் டைப் மாதிரியெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறது, பீச் தீமை யூஸ் பண்ணுறது, ஸோ கிளாஸி ஃபினிஷ் இருக்கிற மாதிரியான ஒரு டைல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுலாம் கொஞ்சம் ஓல்டு டைப்பாக போயிடுச்சு. இப்போ நிறைய டிசைன்ஸ் இருக்குது. மேட் ஃபினிஷ்லேயே வந்து பாத்ரூமோட டைல்ஸ் லுக்கு கொடுக்கலாம். அண்ட் சிமெண்ட் லுக் மாதிரியே சிமெண்ட்லேயே இருக்கிற மாதிரியே தெரியும். பட் அது ஒரு டிசைன் டைப்பாக இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. கிரே ஃபினிஷ் இருக்கிற மாதிரி கொடுக்கலாம். ஃப்ளோரிங்லலாம் டார்க் கலர் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ பாத்ரூம்லேயே வந்து நல்லா டார்க் கலர் வந்து இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நிறைய பேர் இப்போ அதை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கூட போகலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டோர் சைஸஸ் தாங்க. டோரோட சைஸு 3 அடிக்கு 7 அடி, 4 அடிக்கு 7 அடி எல்லாம் வந்து கொஞ்சம் ஓல்டு ட்ரெண்டிங்காக போயிட்டு இப்போ புதுசாக இப்போ ஃபாலோ பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 8.5 அடின்ற ஹைட்டில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. 8.5 ஃபீட் வந்து டோரோட ஹைட்டை ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. 4 by 8.5, 5 by 8.5, 7 by 8.5 and அது கூட விண்டோ ஃபிக்ஸிங்கோட அமேசிங்கான லுக்கில் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. ஓல்டு மாடல்ஸில் அதே ஒரே கார்விங் டிசைன் ஃபார்மேட்டில் ஃபாலோ பண்ணாமல் அதுலேயுமே சின்ன சின்னதான ஃபிக்ஸட் கிளாஸ் டைப் மாதிரியெல்லாம் கொடுத்து இன்னும் கூட ட்ரெண்டிங்காக ஆகிட்டு இருக்கு. அண்ட் அந்த ஓல்டு மாடல்ஸில் ப்ரௌன் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் இந்த மாதிரியான கலர்ஸ் தான் நிறைய போயிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பேர் கொஞ்சம் ட்ரெண்டிங்கான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர், அவங்க வால் வந்து ஒயிட்டாக இருக்குது, கொஞ்சம் கிரே ஒரு மைல்டான கலர்ஸில் இருக்குன்னா கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக டார்க் கலர்ஸாக magenta colour, varieties of colours use பண்ணிட்டு இருக்காங்க. எல்லோ, ப்ரௌன், ஆரஞ்ச் அண்ட் இந்த மாதிரியான கலர்ஸ் கூட நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. மேட் ஃபினிஷ் டோர்ஸ் கூட ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த மாதிரியான டைப்ஸ் ஆஃப் டோர்ஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததான் ரெயிலிங்ஸை பார்த்துடலாம். ரெயிலிங்ஸில் வந்து நார்மலாக வந்து SS railing, MS railings, wooden railing இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து எம்எஸ் பைப் ரெயிலிங் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நல்லா வந்து அது லுக் வைஸ்லையும் பார்க்க ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ டக்குன்னு யாராச்சும் நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தா கூட எப்படி பண்ணீங்க இந்த டிசைன், எங்கேருந்து ஆர்டர் பண்ணீங்க அந்த மாதிரி கேட்குற அளவுக்கான நல்ல ஒரு லுக் வைஸில் இருக்குது. அதுலேயே வந்து பிராஸ் ரெயிலிங்ஸ் வந்து இன்னும் கூட பெஸ்ட்டாக இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது. லுக் வைஸில் லக்ஸூரியான ஒரு ஃபீலை கொடுக்குது. And CNC cutting railings, so சிஎன்சிலே cutting பண்ணியிருக்கிற மாதிரியான ரெயிலிங்ஸ் டிசைனில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்திருக்கு. ஸோ இப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததான் கிச்சனை பார்த்துடலாம். கிச்சனோட கேபினெட்ஸ் எல்லாமே கிளாசி ஃபினிஷ் அண்ட் ரெண்டு கலர் இருக்கிற மாதிரியான ஒரு டபுள் கலர் மாதிரியான டைப்ஸ்லலாம் வந்து ஒரு ஓல்டு மாடலாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நிறைய பேர் அதை வந்து ட்ரை பண்ணுறதில்ல. ஸோ கிளாசி ஃபினிஷில் இருக்கிறது, ரொம்ப ஷைன் மாதிரி இருக்கிற மாதிரி அந்த மாதிரி டைப்ஸ்லாம் இப்போ ரொம்ப யாரும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. இப்போ வந்து அக்ரலிக் டைப் ஃபுல்லாகவே அக்ரலிக் கிச்சன், மேட் ஃபினிஷில் இருக்கிற கிச்சன் அண்ட் சென்டரில் மேட் டைப் மாதிரியான டைல்ஸ், அந்த கொடுக்குற டைல்ஸ் கூட மேட் டைல்ஸ் மாதிரியான காம்பினேஷன் அண்ட் மேலே கொடுக்குற டாப் கிளாஸ் கேபினெட்ஸ் மாதிரி கொடுக்குறோம். ஸோ கேபினெட்லாம் நார்மலான வார்ட்ரோப் டைப் மாதிரி இல்லாமல் ஃபுல்லாகவே கிளாஸ்லேயே நம்மளுக்கு உள்ளே தெரிகிற மாதிரி, அந்த உள்ள உள்ள லுக்ஸ் வைஸ் எல்லாமே தெரிகிற மாதிரி இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக அது எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸை நீங்களுமே பிளான் பண்ணிக்கலாம். ஃபால் சீலிங் பொறுத்த அளவுக்கு வந்து முன்னெல்லாம் வந்து ஃபுல்லாகவே பார்டர் மாதிரி வச்சுட்டு ஸ்பாட் லைட் காம்பினேஷன் அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் அந்த 90 டிகிரின்ற ஒரு ஸ்கொயர் டைப் மாதிரியான ஒரு ஃபால் சீலிங் இல்லாமல் கர்வேச்சர் மாதிரி லுக்கில் ரொம்பவே நல்லா இருக்குங்க. எப்படி இருந்தாலும் நம்ம ஃபால் சீலிங் பண்ண போகிறோம், அதில் டிசைன்ஸ்லேயே கர்வ் மாதிரி கொடுக்கலாம். அந்த 90 டிகிரி ஹெட்ஜஸ் இல்லாமல் நல்லா கர்வ் மாதிரி வளைஞ்சு போகிற மாதிரியான டிசைன்ஸ் நான் சொல்லும் போதே அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ that நீங்கள் அதை செக் பண்ணலாம். இன்னும் கூட உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். நிறைய ரீசர்ச் பண்ணுங்கள், நிறைய சர்ச் பண்ணிவிட்டு உங்களோட கனவில்லத்தை டிசைன் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஃபால் சீலிங்லேயே மோல்டிங் டைப் மாதிரி, ஸோ மோல்டிங்காக டிசைன்ஸ் நம்மளுக்கு நிறைய அவைலபிளாக இருக்கு இல்லையா? ஸோ அதை டேரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, இல்லைன்னா மோல்டிங்லேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு டிசைன் ஃபார்மேட்டில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரியான டிசைன் ஃபார்மேட் கூட இப்போ கூட ட்ரெண்டிங்காக எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லுக் வைஸில் பார்க்க அது கூட நல்லாவே தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிவி கேபினெட் பேக் சைட்லலாம் அந்த லோவர்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அதை வந்து இப்போ யாருமே அந்த அளவுக்கு லைக் பண்ணுறதில்ல. இப்போ புதுசாக PU natural stones and PU stones இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணி அந்த மாதிரியான natural type of stones TV cabinet back சைடில் கொடுக்கும்போது அமேசிங்கான ஒரு லுக்காக இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது. அதுலேயுமே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்டோன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி உங்களோட அங்கே நீங்கள் கொடுக்குற வுட் ஒர்க்குக்கு எந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி வீட்டை இன்னும் கூட அழகுபடுத்தலாம். சின்ன சின்ன டிசைன்ஸாக தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். டிவி கேபினெட்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பெபிள் ஸ்டோன் மாதிரி போட்டுட்டு கிளாஸில் கவர் பண்ணுறது கூட யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அண்ட் வீட்டுக்குள்ளேயே ஒரு சின்னதான ஒரு பேசேஜ் மாதிரி வச்சுட்டு அதுலேயுமே ஃபவுண்டைன் மாதிரியான டிசைன்ஸ் கொடுத்து ஒரு சின்னதான ஆர்டிஃபிஷியல் கிராஸோட போட்டு வைக்கும்போது ஒரு புத்தர் சிலையோட பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களோட இடம் சின்னதாக இருந்தாலுமே அங்கேயுமே எங்கெங்கே நீங்கள் குட்டி குட்டியாக ஸ்பேஸில் டிசைன் பண்ண முடியுமோ அந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். மெயின்டெனன்ஸ் பண்ண முடிஞ்சால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து மெயின்டைன் பண்ண முடியலன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாங்காக விட்டுட்டு கம்ப்ளீட்டாக வந்து லைட்டரான ஒரு கலர் காம்பினேஷனோட விட்டால் கூட வீட்டோட லுக் இன்னும் கூட பெட்டராக இருக்குங்க. அது கூட ஒரு டைப் ஆஃப் டிசைனில் தான் வரும். ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு சிம்பிளான சட்டில் டிசைன்ஸ் தான். ஃபுல்லாகவே ஒரு பிளாங்க் டைப்பில் எந்த டிசைன்ஸும் இல்லாமல் இருந்தால் கூட லுக் வைஸில் ரொம்பவே நல்லாயிருக்கும். மெயின்டைன் பண்ண முடியாதவங்க அப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த கிச்சனில் கொடுக்குற டைல்ஸ் கூட மேட் டைப் மாதிரியான ஃபினிஷில் இருக்கிற மாதிரியான லுக் வைஸில் கொடுங்க. டபுள் கலர் வேண்டாம். இப்போ எல்லாமே சேம் கலர் காம்பினேஷனில் நிறைய பேர் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அண்ட் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுக்குற ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே நல்ல லைட் கலராக ஒயிட் கலர் கொடுத்தா கூட okay. Off white colour, cream colour இந்த மாதிரியான கலர்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே கவர் அப் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரியான கலர்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் கொடுக்குற அந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலர், டார்க் கலர்ஸ், அங்கே கொடுக்குற ஒரு சின்ன சின்னதான உட் ஒர்க்ஸ் எல்லாம் டார்க் கலர்லாம் கொடுத்தீங்கன்னா லுக் வைஸில் அமேசிங்காக இருக்கும். என்ட்ரு ஆகணுமே ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஃபீல் கிடைக்கும். Because background எல்லாம் ஒயிட்டில் இருக்கும்போது அந்த மேலே கொடுத்துருக்கிற ஃபிக்ஸிங்ஸ் எல்லாமே டார்க் கலரில் இருக்கும்போது லுக் வைஸில் நல்லாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் ஷேர் பண்ண லைக் பண்ணுறதை பொறுத்து தான் நம்மளுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதே மாதிரியான அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.